மிதுன ராசிக்கு எப்படியா இருக்க போகுது செப்டம்பர் மாதம்?
செப்டம்பர் மாதம் முதல் தரமான ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். தொழிலில் அபிவிருத்தி, மேன்மை, அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது. மேலும் இவர்களுக்கு பாக்யாதிபதி உங்களுடைய பாக்கியங்கள் மேலும் மேலும் பலம் பெறக்கூடிய காலகட்டம். எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ அங்கெல்லாம் ஒரு விஷயம் கவனமா இருக்கணும். என்னன்னா,
சுகமே சொல்லையா.
bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம்.
மிதுன ராசிக்கு எப்படியா இருக்க போகுது செப்டம்பர் மாதம்?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
செப்டம்பர் மாதம் முதல் தரமான ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி. ஏன் அப்படின்னா இவங்க ராசியாதிபதி இவங்களுக்கு சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைப்பதற்கு இவங்களுக்கு இன்னும் ஒரு 1 இயர் வெயிட் பண்ணணும்.
ம்
இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்ன பிரச்சனைனா, ஒன்று ஜென்ம குரு, இன்னொன்று இவங்களுடைய சுகஸ்தானத்தில் இவங்களுக்கு 6ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்கு எதிரியை குறிகாட்டக்கூடிய அந்த செவ்வாய் அமர்ந்திருந்தார். இந்த செவ்வாயை சனி பார்த்தார். சனி செவ்வாய் பார்வைங்கிறது விபத்து. இப்போ நிறைய மிதுனராசிக்காரங்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சின்ன சின்ன விபத்து, ரிப்பேரு, தொடர்ச்சியா செலவு, பணம் முடக்கம், வெளியில சொல்ல முடியல, பணம் வரல, ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் இருந்தது.
இப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்னன்னா, செவ்வாய் ராசி நாலாம் இடத்தை விட்டு வெளியில போகுது, ராசியாதிபதி உள்ள வருது. ஒரு கெட்டவன் வெளியில போகிறான், இந்த பக்கம் ஒரு நல்லவன் உள்ள வருகிறான்.
ம்.
இது சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறது.
ம்.
இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்ஃபர்ட்டு, ஒரு லக்ஸரியை மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். இவர்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் மூணாம் பாவத்தில் வந்து அமர்கிறார். இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு 50% நல்லது. ஏன்னா சுக்கிரன் வந்து இவர்களுக்கு விரையாதிபதியா வரார். விரையாதிபதி கேதுவுடன் சேரும் பொழுது கேது வந்து என்ன பண்ணுது, ஒரு சிசர்ஸ் மாதிரி கத்திரிக்கோள் விரயத்தை கட் பண்ணி விட்டுறாரு.
விரயத்தை கட் பண்ணி விட்டுருது. ம்.
அப்போ அது ஒரு விதத்துல நல்லது. ஆனா மிதுனத்துக்கு சுக்கிரன் ஐந்தாம் பாவத்துக்கும் அதிபதியா வர்றார். அப்ப அந்த ஐந்துங்கிறது காதலை குறிக்காட்டுது. அப்போ காதலும் சில நேரத்தில் கட்டாகும்.
ம். பிரேக்கப் பண்ணிடுவாங்க.
ஆமா, இப்ப இந்த நேரத்துல ஒரு காதலனோ ஒரு காதலியோ நம்மளை விட்டு போனது வருத்தமா இருக்கும். நாளைக்கு அதுவே ஓ நல்லது அப்படின்னு இவர்கள் உணருவார்கள்.
அதில் ஒரு ஞானத்தை கொடுத்துரும்
ஆமா, அது ஒரு ஞானத்தை கொடுக்கும். கேது எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது சம்பந்தப்பட்ட ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மூணாம் வீட்டில் இது நாள் வரை இருந்த புதன் கேதுவுடன் சேர்ந்திருந்தார். அப்ப இவங்க ராசியாதிபதியவே கேது பிடிச்சு அமுக்கி வச்சிருந்தாரு. இப்போ இந்த ராசியாதிபதி புதன் நாலாம் வீட்டுல, இதுக்கு பஞ்சமகா புருஷ யோகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் வரும். இது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தொழிலில் அபிவிருத்தி, மேன்மை, அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது, நொவல் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய நூதனமான விஷயத்தை கையில் எடுத்துக்கொள்வது. மேலும் இவர்களுக்கு பாக்யாதிபதி இவர்களுடைய ராசியாதிபதியை பார்க்கிறார். வக்ரசனி உக்ர பார்வையாக ராசியாதிபதி புதனை பார்ப்பது, நட்பு கிரகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது இவர்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் ஒரு சர்வீஸாக இருந்தாலும் மக்கள் கூட்டத்தை போய் சேரும். அது ஒரு பெரிய பிளஸ்.
இந்த செப்டம்பர் மாதம். ம்.
ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், இதை நீங்க எப்படி தெரியுங்களா எடுக்கணும்? ஆறாம் அதிபதி 6க்கு 12 expiry for person who is giving you negative.
ம். ம்.
உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடிய ஒரு நபருக்கே நெகட்டிவ்.
ம். அது ஆறாம் அதிபதி 12ல மறைஞ்சிட்டார்ல. ஆறாம் அதிபதியே இப்போ மறைஞ்சிருக்கான்.
ஆறாம் அதிபதி 6க்கு 12, அதுவும் குரு பார்வையில்.
12, 6க்கு 12. ம்.
இப்ப நீங்க அதே ஆறாம் அதிபதி தான் லாபாதிபதியா வருது. இப்ப லாபாதிபதிக்கு குரு பார்வை, அதை நீங்க எப்படி எடுக்கணும்னா ஜீவனாதிபதி லாபாதிபதியை பார்க்கிறது அப்படி எடுத்துக்கோங்க.
ம்.
10க்குரியவன் 11ஆம் அதிபதியை பார்க்கிறான், 11ஆம் அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது, குரு 5, 7, 9 பார்க்கிறது. இப்போ திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிடைக்கும். காதலுக்காக காத்திருந்தாலும் இந்த குரு பார்வை என்பது ஒரு நல்ல நபரை கூட்டி கொண்டு வரும். அதெல்லாம் இவர்களுக்கு பிளஸ்.
பெரிய ப்ளஸ் என்னன்னா, இவர்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது. ராகுவுக்கு திரிகோணத்தில் குரு அமர்கிறது. இந்த ராகு என்ன பண்ணும்னா, தனக்கு திரிகோணத்தில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அதன் சக்தியையும் சேர்ந்து பிரதிபலிக்கும். இப்ப ராகுங்கிறது ஒரு இருள் கிரகம். 9ஆம் இடத்தில் ராகு வரும்பொழுது, அதுவும் சனி வீட்டில் வரும்பொழுது சில நேரத்தில் தீமையையும் செய்வார். ஆனா குருவின் பார்வையை அவர் பெறுவதன் மூலம் தனது இருள் தன்மை விலகி பூரணமான அந்த ஒளிக்கதிர்களை பெற்று, 9ஆம் வீடுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், லக், அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய இடம். இப்போ ஒரு நிகரற்ற லக் உங்களுக்கு கொடுப்பதற்கு ராகு தயாராக இருக்கிறார். அப்போ உங்களுடைய பாக்கியங்கள் மேலும் மேலும் பலம் பெறக்கூடிய காலகட்டம். 10ல் ஒரு பாபக்கிரகம் இருந்தால் பதவிகள் பல தேடி வரும் அப்படிங்கிறதும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறதும் இந்த 10ஆம் பாவத்துக்குத்தான் அதிகமாக பொருந்தும். 10ல் சனி வக்கரம் அப்படிங்கிறது எப்படின்னா, பிரதர் நான் என் தொழிலையே மூடலான்னு இருக்கிறேன் பிரதர், ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு சாவியை கொண்டு போய் ஓனர்கிட்ட கொடுக்க போறேன் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் திரும்பவும் தொழிலை தொடங்கி பரபரப்பாக சம்பாதிக்க தொடங்கி விடுவார்கள்.
உங்கள்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்த கதை சொல்லியிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு நிகரற்ற லாபத்தை 10ஆம், அதாவது மக்கள் கூட்டத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம் சனி.
கடைசியில் பூட்ட போகிறப்ப வந்து ஓப்பன் ஆயினாங்க.
அவர் தொழில் ஸ்தானத்துல இருக்கும்போது கூட்டமாக மக்கள் உள்ள வருவார். அதனை ராசியாதிபதி பார்க்கிறது. அது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சமாக இருக்கிறது. அப்போ என் லாபத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு, என் லாபத்தை இவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லாமல் பூரணமாக அந்த லாபத்தை இவர்களை எடுத்து வைத்து இதனால் வரை எங்கெல்லாம் அடி வாங்கினார்களோ அங்கெல்லாம் அந்த கடனை இவர்களால் கண்டிப்பாக தீர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை. லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறது, இந்த பக்கம் விரையாதிபதி சுருங்குகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு ஒரு மேன்மை, அபிவிருத்தி, அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய அமைப்பு. எங்கெல்லாம் இவர்கள் தோல்வி அடைந்தார்களோ அங்கெல்லாம் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அமைப்பு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதுல குருங்கிறவர் மெயினா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் இல்லாம இவர்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதுவும் இல்லாம இவங்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சாமி?
அதான் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல இவர்களுக்கு சனி பரபரப்பா இயங்குகிறார்.
அதான் சொல்கிறேன். ம்.
6ஆம் அதிபதி குரு பார்வையில் வந்து அமர்கிறார். அப்போ இவங்களுக்கு ஒரு ஒர்க்கில் ஒரு கூடுதல் சுமை அப்படிங்கிறது வரும்.
அந்த கூடுதல் சுமை வந்தால்தான் இவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரமோஷனோ ஏற்படும்.
ஆ. ம்.
அதற்குண்டான காலகட்டம் இந்த சனி வக்கரம் நிவர்த்தி ஆவதற்குள் நிறைய விஷயங்களை மிதுன ராசிக்காரர்கள் அனுகூலமாக மாற்றிக்கொள்வார்கள்.
இப்போ நீங்கள் ரிஷபத்து சொன்னீங்க குடும்ப லைஃப், அது மாதிரி மிதுனத்துக்கு இப்போ குடும்ப லைஃப்
ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை, இப்போ தெளிவாக இருக்கும், தீர்க்கமாக இருக்கும், அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை.
ஆ. நிச்சயமாக நல்லா இருக்கும்.
ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும், என்னன்னா ராசியில் குரு. அப்போ எங்கேயாவது கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது தேவையா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா சில நேரத்தில் இவங்க கரெக்டாக இருந்தாலும் யாராவது ஒருத்தங்க இவங்களை தூண்டி விட்டு ஒரு தவறான இடத்தில் இவர்களை முதலீடு செய்ய விட்டு விடுவாங்க. இதைத்தான் ஜென்ம குரு வன்ம குரு அப்படின்னு சொல்றது. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு இது மட்டும் போதுமானது. மகான்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, சைவ உணவு எடுத்துக்கொள்வது. இதை தவிர பரிகாரம்னா வியாழக்கிழமைகளில் இனிப்பு பதார்த்தங்கள் நீங்கள் பிரசாதமாக நைவேத்தியம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி, வாழ்த்து.